வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? த்ரோட் ஒரு மாதிரி இல்லை, இன்னும் அந்த இருமல் கொஞ்சம் சரியாகலைங்க. அதான் மாத்திரை போட்டிருக்கேன். சிறப்பு இன்றைக்கி தான் கொடுத்தாரு நண்பர் மெ மெடிக்கல் ஷாப்பில். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது சார். நான் சரி பார்த்து அப்படின்னு. அதாவது ஒரு ரெண்டு நாள் முந்தி இந்த சில்லுன்னு ஏதோ சாப்பிட்டுட்டான் என்னன்னு தெரில எனக்கு. ரோஸ் மில்க்கு ஏதோ இளநீர் குடித்தேன், ஏதோ எதுலையோ ஏதோ ஒன்று மாட்டிக்கிச்சு, அதான் விஷயம். ஓகே, ஏன்னா நம்ம வெயிலில் அந்த போயிட்டு அந்த இதுலேயே போயிட்டு நம்ம கரும்பு ஜூஸ் அதுவும் சாப்பிட்றோம்ல, அதில் ஏதோ ஒன்று மாட்டிக்கிச்சு, அதான். சரி ஓகே. இப்போது புதுசாக ஒரு ஏமாத்துகிற வேலை வந்திருக்குங்க. என்னென்னா, நம்ம முன்னெல்லாம் இந்த மெழுகுவர்த்தி செய்யறது எப்படின்ட்டு ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க. கொடுத்து அதுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி நடத்துவாங்க, ஃப்ரீ கிளாஸ் வந்து சேருங்கன்னு. அதை நம்பி நம்ம லேடிஸு எல்லாம் போயிட்டு, அதாவது நீங்கள் வேலை இல்லாதவரா இதில் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் அப்புறம் மூணு நாள் தான், ஒரு வாரம் தான் இதில் கிளாஸு, அப்புறம் நாங்களே உங்கள் எல்லாமே கொடுத்துருவோம், நீங்கள் கேண்டில் செஞ்சு அது என்கிட்டே கொடுத்துருனா நானே உங்களுக்கு விற்று கொடுப்பேன், நீங்கள் வாரத்துக்கு நீங்கள் ஆயரூவா சம்பாதிக்கலாம், ரெண்டு அப்படி, அதாவது நம்ம உழைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு மாதிரி நம்மளை கவர்ற மாதிரி பேசுவாங்க. அதில் வந்து நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சே க நிறைய பேர் சேர்ந்தாங்க. அவர் கொடுக்குறதெல்லாம் கொடுத்தாரு. முதல்ல ஃப்ரீன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் ஒன்று ஒன்று கொடுக்கும்போதும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இந்த மிஷினுக்கு பைசாலாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டாங்க. அப்புறம் நான் பேங்க்கில் லோன் நான் இது பண்ணி தருவேன், அது பண்ணி தருவேன்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபீஸுக்கு அது இதுன்னு கொஞ்சம் வாங்கிட்டு அவங்க கேண்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாந்து கொடுத்தாலும் இவங்கள இல்லை இல்லை ஆல்ரெடி முன்ன கொடுத்ததே இருக்குது, அதெல்லாம் போன பேர் தான் உங்களுக்கு அப்படின்ட்டு ஒரு மாதிரி தட்டி பறிச்சாங்க. அவங்களும் அது ஒன்றும் பண்ண முடியாமல் அப்படியே மூவ் பண்ண முடியாமல் அப்படியே விட்டாங்க. அப்படியே அது ஒரு ஏமாற்றம் ஆயிடுச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த பாக்கு இந்த பாக்கு மட்டையில் வந்து இந்த தட்டு செய்கிறாங்க இல்லையா, அது அது இப்போ எல்லா பார்ட்டிக்கும் வருது. இந்த டிஃபன் கடைக்கு இந்த ரோட்டில் இருக்க கையேந்தி பவன் இருக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் அவங்க செய்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் இடத்துல சின்ன பிளேட் வச்சு வாழையில வச்சு தான் தராங்க. அது ஏன்னா அது பாக்கு மட்டை வந்து சாப்பிட்டு போட்டோன்னா அது ஒரு மாதிரி அது சீக்கிரத்தில் இதுவாக மாட்டுது அப்படின்ட்டு அது அது காஸ்ட்லியும் வேறு. ஒரு பிளேட்டே ஒன்று எட்டு ரூபா ஒம்பது ரூபா ஆகிடும். அதில் வச்சு இவங்க டிஃபன் ரெண்டு இட்லி சாப்பிடுவோம், அதுக்காக அது கொடுக்க முடியுமா? அதனால் அதையும் விட்டாங்க. அது ஒரு ஏமாற்றம். அதுக்கு மிஷினெலாம் லோன் தரேன் அது தரேன் ஏதோ ஒன்று வாங்குறாங்க, அதுலேயும் நஷ்டம் ஆகிடுது. நிறைய பேர் அது கேள்விப்பட்ட வரைக்கும் யாரும் அதில் முன்னேறினா தான் எனக்கு தெரியலிங்க. எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான், அதாவது இவ்வளோ நஷ்டம் ஆகிருக்கு. இப்போ கூட அந்த கமெண்ட்ஸ்லாம் பட்டு தான் சொல்கிறேன், என் நகையெல்லாம் வச்சுட்டு போச்சு, அது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு. அதாவது இது எப்படின்னா, இந்த வரிசையிலே இந்த பேப்பர் கப்பு பேப்பர் பிளேட் வருது, அதுவும் இதே தான்.
இந்த வரிசையிலே முன்ன அந்த ஈமு கோழின்னு ஒன்று வந்தது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. பெரிய பெரிய ஆள்லாம் அதில் இது இறங்குனாங்க. ஈமு கோழி வளர்த்துனா இப்படி அப்படி, இது வந்து முட்டை இந்த ரேட்டில் போகும், இது இங்கே கிடையாது, எல்லா ஹோட்டலையும் அது சப்ளை பண்ணலாம். கடைசியில் பார்த்தா அதுவும் புசுன்னு போயிடுச்சு, கோழி பறந்துச்சு. அந்த ஈமு கோழி என்ன ஆச்சுன்னு தெரில. இது மாதிரி நம்ம எங்கெங்கே ஏமாறுமோ அங்கங்கே தட்டுறாங்க. அதே மாதிரி இன்னொன்று மெயினாக இது நீங்கள் டைப்ரைட்டிங், அதாவது இத்தனை மெசேஜை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ இது அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இந்த உங்கள்கிட்ட செல்ஃபோன் இருந்தால் போதும், இதுக்கு வந்து இத்தனை இது அனுப்பணும், நீங்கள் இத்தனை அதாவது ஒன் ஹவர் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படி ஏதோ அது ஒரு இது பண்ணுறாங்க. இது மாதிரி நிறைய வருது, கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இதெல்லாம். அப்புறம் அதான் இது. அப்புறம் அந்த ஃபைனான்ஸ் பத்தாயிரரூவா நீங்கள் கட்டினீங்கன்னா, ஆனால் அதில் நம்ம ஜனங்க எல்லாம் போய் விழுறாங்க. அது எப்படின்னு கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா விழ மாட்டாங்க. நீங்கள் ஒன் லேக் கொடுத்தீங்கன்னா மாதம் உனக்கு பத்தாயிரரூவா தரேன். என்ன எப்படிங்க தருவான் அவன்? பத்தாயிரம் முப் பத்தாயிரம் கிடையாது, முப்பதாயிரம் தரேன். மாதம் மாதம் முப்பதாயிரம் எப்படி கொடுப்பான்? எனக்கு ஒன்றும் புரியலை. பத்தாயிரம்னாலும் கூட ஒத்துக்கலாம். அவன் வாங்கி இன்ட்ரெஸ்ட் விட்டு என்னத்தை அவன் பண்ண போவான் ஒன்றும் புரியல. இதை மாதிரி என்ன பண்ணுறாங்க, டப் டப்புன்னு போய் விழுறாங்க. அதே வந்து பொங்கல் சீட்டு, அதில் எத்தனை பேர், அதுவும் அந்த தீபாவளி வரும்போது தான் தெரியும், நிறைய இதை எடுத்துன்னு ஓடி போயிட்டான், அதை எடுத்துன்னு ஓனவங்களை பிடிச்சா கூட அதெல்லாம் ஒன்றும் தேராதுங்க. அதாவது ஒருத்தர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள நீங்கள் தேடலாம். தேடி போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுன்னா அவன் பயந்துட்டு இருப்பான். ஒன்ஸ் அவன் போலீஸில் போயிட்டாங்கன்னா இத்தனை கோடி அவன் கிராஸ் பண்ணிட்டான்னு வைங்களேன், அவன் போலீஸுக்கு போயிட்டான்னா அவன் பப்ளிக்கை பார்த்து பயப்படவே மாட்டான். நீங்கள் வந்து ஏம்பா என் பணம் கொடு, அவன் கூலாக சொல்லுவான், என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறல கலெக்ட் பண்ணிக்கோ சொல்லிட்டு போயிடுவான். இப்போ சமீபத்தில் இந்த மயிலாப்பூரில் ஒருத்தர் நடந்தது, பெரிய கட்சிக்காரனாங்க. அவர் எத்தனையோ கோடி ஒன்றும் பண்ண முடியல. அவரை கேட்டால் நான் விற்று தரேன்னாரு. ஓகே ஜனங்க அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியும். ஏன்னா இவங்கெல்லாம் ஒவ்வொரு பெரிய ஆளுனுடைய பேக்ரவுண்டில் இருக்காங்க. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. கூடுமான வரை நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? சரி, இது ரொம்ப இதுவாக போச்சு. ஒரு ஜாலியாக ஜாலி மூடுக்கு வரலாமா? ஓகே. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப டயர்டாக வர, அதாவது டயர்டு மீன்ஸ் ஒரு மாதிரி ரொம்ப இதுவாக சோகமாக வர. உடனே அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, ஏங்க என்னாச்சு, ஏன் காற்றுல போகும்போது நல்லா தானே இருந்தீங்க, இப்போ என்னாச்சு இவ்வளோ டயர்டாக வரீங்க, என்ன விஷயம், ஏதோ முகத்தில் கவலை தெரியுதா, என்ன ஆச்சு, எதனா திட்டாங்களா, மேனேஜர் திட்டானா அப்படி இப்படின்னு ஏதோ கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மத்தியானம் சாப்பிட்டு அதான் ம மத்தியானம் லஞ்ச் எடுத்துகிட்டு இந்த தம் அடிக்கிறதுக்கு வெளியே வந்துட்டேன். அப்போ திடீர்னு ஒரு சவுண்டு, என்னான்னு பார்த்தா எங்கள் ஆஃபீஸில் அப்படியே ஒரு மாதிரி பில்டிங் அப்படியே விழுந்துருச்சு. விழுந்தனால அதில் எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவங்களும் ஒரு பத்து பேர் மாட்டிக்கினாங்க உள்ளே அப்படின்னு. அதான் எனக்கு பயம் எடுத்துருச்சுன்னு. உடனே அவன் ஒய்ஃப் சொல்கிறான், சே நல்ல வேளை யார் நம்ம செஞ்ச புண்ணியம், நான் செஞ்ச புண்ணியமா இல்லை நீ செஞ்ச புண்ணியமான்னு தெரில, இந்த சிகரெட் நம்மளை காப்பாற்றிச்சு பாரு, நீங்கள் தம் அடிக்க வரலன்னா நீங்களும் எல்லாம் உள்ளே மாட்டின்னு நிற்பீங்க ஆ அப்படின்னா. உடனே அவர் சொல்கிறாரு, ஆமாம்மா அதுவும் கரெக்ட் தான், ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் நடந்தது அதை நினச்சா எனக்கு கவலையாக இருக்குதுன்னு, அதை நினச்சா தான் எனக்கு இதாக இருக்குண்ணா. என்ன என்ன ஆச்சு சொல்லுங்கள். உடனே இது கவர்மெண்ட்லாம் வந்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு கம்பெனி என்ன சொல்லிச்சு, உள்ளே மாட்டினவங்களாம் ஒவ்வொரு ஆளுக்கும் பத்து லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த இறந்தவங்க அடிப்பட்டவங்க இவ்வளோ ரேட்டு எல்லாம் சொல்லிட்டாங்க. அதுதான் இதாக இருக்குது, யார் யார் மாட்டினான்னு தெரிலன்னு. உடனே அந்த ஒய்ஃப் சொல்கிறேன், அதுதான் உனக்கு சிகரெட்டை விட்டு தொலை விட்டு தொலைன்னு சொன்னேன், நீங்கள் சிகரெட் மட்டும் விட்டுருந்தீங்கன்னா அது உள்ளே இருப்பீங்களே. இவன் என்ன மீனிங்கில் சொல்கிறா எனக்கு புரியல. புரியுதுங்களா உங்களுக்கு? சிகரெட்டை விட்டு தொலைன்னா இவரும் உள்ளே இருப்பார், இவருக்கு என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி பத்து லட்சம் வாங்கலான்னு பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. இதை கொஞ்சம் ஜாலியாக எடுத்துக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி ஒரு டாக்டர்கிட்ட ஒரு போகிறார், ஒரு ஒரு கிராமத்துக்கார் போகிறாரு. டாக்டர் எனக்கு இது மாதிரி உடம்பு தெரியல அப்படின்னாரு. அவர் அந்த மெடிக்கல்ஸ்லாம் எழுத்து அந்த மூலையில் ஒரு மாதிரி கிறுக்கிறார். அதாவது டாக்டர்ஸ் பெரும்பாலும் புரிகிற மாதிரி எழுதுனா அவர் டாக்டர் கிடையாது, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மாதிரி கிறுக்குவாங்க, இசிஜி மாதிரியே இருக்கும் அவங்க கையெழுத்துலாம். அது மாதிரி போட்டு விட்டுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, எல்லாம் மெடிசனை வாங்கிறார். அந்த மூலையில் எழுதின மெடிசன் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. காஞ்சிபுரத்தில் எல்லா கடையிலும் கேட்குறாரு. கேட்டால் ஒரு கடையில் இல்லைன்னு சொன்னால் அந்த பெரிய கடையினுடைய பேர் கேட்டுரும். அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து நீங்கள் நாளைக்கு வாங்க இந்த மெடிசன் தரேன், இப்போ ஸ்டாக் இல்லைன்ட்டோம். சரி இது எல்லா மெடிசனும் சாப்பிடும்போது இதையும் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிட்டு அது அடுத்த கடைக்கு போகிறார். இன்னொரு தெரு ரெண்டு தள்ளி ரெண்டு தெரு தள்ளி அங்கே போனால் இது வந்து ஸ்டாக் இல்லைல்ல சார், இது வந்து வேறு கம்பெனிக்கு இது தட்டுமா, இதே கம்பெனி கிடையாது, ஆனால் அதே மெடிசன் தான், அதே பவர் தான் இருக்குது, வேறு கம்பெனி தட்டுமான்னு. இல்லை இல்லைங்க, டாக்டர் எதனா மெடிசன் தான் எனக்கு வேணும், அதே கம்பெனின்னு. அது மாதிரி இல்லை சார். நான் ஓகே சரின்ட்டு மூணாவது கடைக்கு போகிறார். மூணாவது கடைக்கு போனால் அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மருந்து ரொம்ப டிமாண்டுங்க அது, ஏன்னா அதனால தான் டாக்டர் அந்த மூலையில் எழுதியிருக்காரு, ரொம்ப டிமாண்டு, எக்ஸ்ட்ரா அஞ்சாயிரரூவா ஆகும், அதனோட ரேட்டுக்கு மேலே நீங்கள் அஞ்சாயிரரூவா கொடுத்தீங்கன்னா நான் வர வச்சு தரேங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க, மீதி மெடிசன்லாம் கேட்டுட்டு அதை மட்டும் அது டிமாண்ட் தான், அதனால தான் மேலே எழுதியிருக்காரு. நான் என்னடா வம்பா போச்சுன்ட்டு நாலாவது கடைக்கு போயிருக்கார். நாலாவது கடைக்கு போனால் அவர் ரொம்ப சீரியஸாக படிச்சுட்டு, இது டாக்டர் தான் எழுதுனாரா? ஆமாம். உங்கள் வீட்டில் யாருன்னா கேன்சர் இருக்கா? ஏன் என்ன ஆச்சுன்னா, இது கேன்சருக்கான மெடிசன் இது. அப்படி அவன் உடனே அவன் பயந்துடுறான். அந்த ஆள் பேஷண்ட்டு பயந்துட்டு மறுபடியும் என்ன நம்ம வீட்டில் யாருக்கு, நான் தானே போய் மெடி இது டாக்டர்கிட்ட போனேன், எனக்கு கேன்சர்னு எழுதி தராரா, அப்போது அப்போ எனக்கு கேன்சர் இருக்கா, சரி டாக்டர்கிட்டே போய் கேட்போன்னு நேராக வந்துட்டு, டாக்டர் எனக்கு என்ன இது என்ன எழுதிருக்கீங்கண்ணா, ஏன் என்ன விஷயம்னு நாலு மெடிக்கல் ஷாப்பில் கேட்டேன். ஒவ்வொருத்தரும் நாளைக்கு வா, நான் ஒருத்தன் ஒருத்தன் இது இது வந்து வேறு கம்பெனிக்கு இதுன்னா, ஒருத்தன் டிமாண்டுன்னா, ஒருத்தன் கேன்சர்னே சொல்லிட்டாங்க. யார் சொன்னதா மேம்? இது மெடிக்கல் ஷாப்பில் சொன்னாங்க. எனக்கு ஏன்னா இருந்தால் என்கிட்ட ஓப்பனாக சொல்லுங்கள் சார், நான் கேட்டுக்கிறேன், கேன்சர்னால் அதுக்கு என்ன பண்ணணும் பண்ணிக்கலான்னு. டேய் அது ஒன்றும் இல்லையா, என் பேனா எழுதான்னு செக் பண்ணுறது, அதை கிறுக்கி பார்த்தேன், அதுதான் அந்த மூலையில் எழுதுனேன் நான். இதை பார்த்து சொல்கிறாங்க. ஆமாம் சார் இதுதான் சொன்னாங்க அப்படின்றான். சில டாக்டர் கையெழுத்து டாக்டர் கையெழுத்து மெடிக்கல் ஷாப்பில் தான் தெரியும். ஆனால் இவர் வந்து அவங்க படித்து பண்ண எழுதி தருவார், அவன் கொடுக்குறது ரைட்டுன்ட்டு நம்ம சாப்பிட்றோம். இதுதான் விஷயம். அவர் என்ன எழுதுனான்னு அவனுக்கு தெரியும், அவன் என்ன கொடுக்குறான்னு நம்மளுக்கு தெரியாது. ஓ, டாக்டர் கொடுத்த மெடிசன்ட்டு நம்மளும் சாப்பிட்றது தான். நம்பிக்கை தான் வாழ்க்கை. இது ஜாலியாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வேறு எதுவும் வீடியோ போடுறதுக்கு இல்லை, அதான் இது வச்சேன். நல்லா இருந்தால் ஹாய் சொல்லுங்கள், இல்லைனா டே போர்றான்னு சொல்லுங்கள், தப்பே கிடையாது. ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.